ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி yellow pumkin recipe தான் பார்க்க போகிறோம். பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் செம்மையாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ இப்போ மஞ்சள் பூசணியை பொடிசாக கட் பண்ணி அதுவும் நான் கொஞ்சம் வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. அது மசாலாக்காக 2 டேபிள் ஸ்பூன் தனியா, காரத்துக்கு வரமிளகா, 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் கடாயில் ஆயில் ஊற்றி வறுக்கணும். வறுத்ததுக்காக அதோடு சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலைன்னா வேர்க்கடலை ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதோட மஞ்சள் பொடியும் போட்டு காய் முக்கால் பாகம் வந்ததுக்கப்புறமா இதை போடுங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா அதில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி இறக்கினா சுவையான ஒரு yellow pumkin recipe தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.